திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி பலியிடக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. அதை வந்து திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று அழைக்கக்கூடாது என்றும் சிறப்பான ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கின்றது. ஏற்கனவே உயர்நீதிமன்ற மதுரை கிளைவு இரண்டு பேர் கொண்ட அமர்வில் நீதிபதி ஸ்ரீமதி அவர்களும் நீதிபதி நிசா பானு அவர்களும் இருவரும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியதால் அது மூன்றாம் நபர் விஜயகுமார் நீதிபதி நீதியரசர் அவர்களிடம் சென்றது. அவர் இரண்டரை மாத காலாக இந்த திருக்கு திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்திலே தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதெல்லாம் விசாரணை செய்தபோது அவர் நீதியரசர் சிறிமதி அவர்கள் வழங்கிய தீர்ப்பான திருப்பரங்குன்றம் மலை மீது அமைந்திருக்கின்ற சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி பலியிடக்கூடாது என்றும் திருப்பரங்குன்றம் மலையை இன்னும் வேறு பெயர்களில் வந்து அழைக்கக்கூடாது என்றும் திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலை என்றுதான் அழைக்க வேண்டும் என்றும் நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் வழங்கிய தீர்ப்பை உறுதி செய் செய்திருக்கின்றார். இந்த தீர்ப்பு வெளியான நாள் எப்படிப்பட்டதுன்னு பார்த்தோம்னா, இந்த திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீப திருநாளிலே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று மதுரை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களிலெல்லாம் சென்று பொதுக்கூட்டம் மற்றும் இந்துக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திய வழக்கறிஞர் ராஜகோபாலன்ஜி அவர்கள் மறைந்த நாளில், பயங்கரவாதிகளால் படு கொலை செய்யப்பட்ட இந்த நாளில் சிறப்பான ஒரு வரலாற்று தீர்ப்பு வந்திருக்கின்றது. வீர இந்து பேரமைப்பு அதை இருகரங்கூப்பி வரவேற்கின்றது. விதைகள் உறங்கலாம், ஆனால் ஒரு நாள் அந்த விதைகள் விதைத்து வெளியே வரும் என்பதை.